நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வருவதற்கான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏகப்பட்ட வேலைவாய்ப்பு பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கு, சரிங்களா? கிட்டத்தட்ட முப்பத்தெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கான அறிவிப்பு அப்படின்னு வந்து சொல்லப்படுது, சரிங்களா? நீங்கள் வந்து அது கீழே கவுண்ட் பண்ணி பார்த்துக்குங்க. நிறைய பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளிக்க டீச்சிங் அண்ட் நான் டீச்சிங் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வந்திருக்குல்ல. இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா மலைவாழ் மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த பள்ளிகளுக்கு உண்டான பணியிடத்துக்கான அறிவிப்பு வரப்போகிறதா தான் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இரண்டாம் தேதி வந்த நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் இன்னும் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கண்டிப்பாக இதுக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த பணியிடங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு, சரிங்களா? இந்த வருஷத்துக்கு, சரிங்களா? எத்தனை வகையான பணியிடங்கள் அப்படின்னு பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூன்று வகையான பணியிடங்களுக்கான அறிவிப்பு வரப்போகிறதா சொல்லிக்கிறாங்க, சரிங்களா? Music teacher, art teacher, trained graduate teacher, post graduate teacher, அப்புறம் பிரின்ஸிபல், வைஸ் பிரின்ஸிபல், லைப்ரேரியன் பாருங்கள், physical education teacher, staff nurse, counsellor, librarian, இப்படி பார்த்திங்கன்னா நிறைய ஏகப்பட்ட குக் முதற்கொண்டு மெஸ் ஹெல்ப்பரு, அப்புறம் ஸ்வீப்பரு, சரிங்களா, லேப் அட்டண்டர், இப்படி driver, நிறைய வேக்கன்சி வந்து பல்வேறு வகையான பணியிடங்களுக்கான அறிவிப்பு வரப்போகிறதா வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் நம்ம வந்து பார்க்குறோம், சரிங்களா? அப்படியே நீங்கள் நோட்டிஃபிகேஷனை அப்படியே பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் விரைவில் வந்துடும்னு எதிர்பார்க்க வந்த உடனே உங்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறோம். இது வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சரிங்களா? பாருங்கள், எந்த அந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ ஊதியம், அந்த பணியிடம் பற்றின விவரம், சரிங்களா? ஏஜ் ரிலாக்ஸேஷன் முதற்கொண்டு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு நான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் முழுமையாக வந்து படித்து பார்த்துக்குங்க, சரிங்களா? அறிவிப்பு வந்த உடனே உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நோட்டிஃபிகேஷன் எப்படி அப்ளை பண்ணலாம், ஆன்லைனில் எப்படி அப்ளை ஆன்லைனில் அப்ளை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற விவரம் வந்து சொல்கிறேன். என்றைக்கு லாஸ்ட் டேட்டு அப்படிங்கிற விவரம் வந்து சொல்கிறேன். எல்லாமே பிஜிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெட்டு தேவையில்லை. நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துங்கன்னா நான் டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். P G T English, Hindi, physics, chemistry, mathematics, biology, history, geography, commerce, teaching with non teaching post, சரிங்களா? எல்லாமே இருக்குது. ஸ்வீப்பர் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது.
இது வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் பாருங்க. ரூல்ஸ் ஃபார் the post, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு என்ன ரூல்ஸ் அப்படிங்கிற விவரத்தை தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அதாவது டீச் அதாவது கால்பர் வர்றதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை. இது வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இந்த போஸ்ட்டுக்கு என்ன ரூல்ஸ் அப்படிங்கிற விவரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.